ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா மாயனூருக்கு மீன் வாங்க போகிறோம். வாங்க, மாயனூருக்கு மீன் வாங்க போகிறத விட போகிற இடத்த பார்க்குறது தான் செம்மையாக இருக்கும். இன்றைக்கி என் கூட வந்து மாயனூருக்கு போகிற வழியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக மாயனூர் போகிற வழியில் இந்த இடத்த காட்டுறதுக்காக தான் நான் இந்த பக்கமாக வந்தேன். பைபாஸ்லேயே போனோம்னாலும் மாயனூர் போகலாம். ஆனால் அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுக்கு வழி ஒன்று இருக்குது. அது வெளியில் வந்தோம்னா இப்படி ஒரு பிளேஸ் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நெல் வயலாகவும், அதே போல் இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நெல் வயலாகவும் இருக்கும். இந்த ரோட்டில் கிராஸ் ஆகி போகும்போது நம்ம கண் பார்வை வந்து இயல்பாகவே இந்த பக்கம் லெஃப்ட் ரைட்டு பார்த்து ரசிக்காமல் போகாது. அப்படி ஒரு பிளேஸு. ஆக்சுவலாக இந்த பக்கம் வந்து நடவு ரெடி பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் வந்து நடவு ரெடி பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது கொஞ்சம் வளர்ந்து அந்த பால் பருவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டயத்தில் நான் வந்து இந்த ஏரியா வந்து நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே, நம்ம மாயனூர் போகலாம். போயிட்டு மீன் பிடிக்கிற ஏரியாவை போய் பார்ப்போம்.
ஒரு வழியாக மாயனூர் வந்து சேர்ந்துட்டோங்க. எங்கடா மாயனூருங்கிற ஒன்றையுமே காணோம் அப்படின்னு தேடாதீங்க, நான் மேலே காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, அந்த வெண்பனியாக தெரியுதா? அது வந்து எல்லாமே டேமு தான். டேமோட பின்புறம் கடல் போல் இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு அது காட்ட முடியல என்னால், தண்ணியை ஜூம் பண்ணி காட்டுறேனே. பார்த்தீங்களா, அங்கே கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் கடல் மாதிரி வந்து தண்ணி தான் இருக்குது. இதான் மாயனூர் டேமோட பின்புறம். இந்த பக்கமாக தான் போனோம். அதோ அங்கே கதவணைகள் அங்கே இருக்குது பாருங்கள். அங்கே இருக்கா கதவணைகள். நம்ம இப்போ அங்கே தான் போகணும். மீன் வாங்குறதுக்குன்னா அங்கே தான் போகணும். வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சுங்க. பாருங்க, இதுதான் மாயனூர் தடுப்பணையிலிருந்து வெளியேறக்கூடிய நீர். அங்கே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ ஆக்ரோஷமாக தண்ணி போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஆக்சுவலாக அது அங்கனக்குள்ளே எதுவும் கட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கனக்குள்ளே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கட்டி வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ. ஆக்சுவலாக அவர் வந்து குடிநீருக்கு நடுவில் தான் இருக்காரு. ஆனால் அந்த தண்ணியை குடிக்க முடியாது, அவ்வளோதான்.
ஏய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆற்று மீன் வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து சுவையாக குழம்பு வைப்பாங்க, சாப்பிட்லாம்.